வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது மல்மல் காட்டன் தான். இது வந்து மல்மல் காட்டன்ல நியூ டிசைன் அரைவ்டு வந்திருக்கு. இதுல வந்து பார்க்குற எல்லாமே வந்து புது டிசைன் தான். இதுல பழைய டிசைனே இருக்காது. அதே மாதிரி ஃபுல் ஸ்டாக்கு, நியூ ஸ்டாக்கு. அதனால இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங்ல இருக்கும். இந்த சாரியில நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி டிஸ்பிளே பண்ணும்போது உங்களுக்கு பல்லு, ஃப்ரண்ட் பாடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாவே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். நீங்க வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு உங்களுக்கு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிளவுஸ் வந்து பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. இது மாதிரி தான் இருக்கும் இதோட பிளவுஸ். இது வந்து நார்மலா வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப சாஃப்டா இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஸ்டார்ச் போட்டுக்கலாம். ஆனால் ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க போட்டு அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். சப்போஸ் நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாரி நீங்க நிறைய வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இதுல நிறைய கலர் உங்களுக்கு பியூர் காட்டன், அது மட்டும் இல்லாம இதுல நிறைய கலரும் நிறைய டிசைனும் இருக்குங்கிறதுனால நீங்க ஒரே சாரியை கட்டிட்டு போன மாதிரி இருக்காது. கம்மி விலையில நிறைய சாரி வாங்கி கட்டிட்டு போற மாதிரி தான் இருக்கும். அதனால நீங்க தாராளமா வேலைக்கு போறவங்களோ இல்ல காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கீங்க, நீங்க சாரி கட்டுவீங்கன்னா தாராளமா இந்த சாரிலாம் நீங்க வாங்கி கட்டிக்கலாம். கலர் காம்பினேஷனும் சூப்பரா கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்லயே இருக்கும் இந்த சாரி. இது கட்டிக்கிட்டா பார்க்க மட்டும் இல்ல, கட்டிக்கிறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்குற சாரி. இந்த சாரிலாம் பாத்தீங்கன்னா நியூ டிசைன் தான். இந்த மாதிரி டிசைன் இதுக்கு முன்னாடி நீங்க இந்த மல்மல் காட்டன் சாரில பார்த்திருக்க மாட்டீங்க. பழைய டிசைன்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இது புது டிசைனா வந்திருக்கிறதுனாலதான் இதோட ரேட்டு ஜாஸ்தியா இருக்கு. அதனால நீங்க நினைக்கலாம், என்னடா இதுக்கு முன்னாடி கம்மியா கிடைச்சிட்டு இப்ப ஜாஸ்தி கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு. எல்லாமே நியூ ஸ்டாக் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரேட்டு ஜாஸ்தியா இருக்கும். பழைய ஸ்டாக் வந்து எப்பவுமே கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுப்பாங்க ரேட்டு. ஏன்னா ஓல்டு ஸ்டாக்கு ஸ்டாக்லேயே இருந்துட்டு இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஸ்டாக் நமக்கு வரும்போது கம்மி ரேட்ல வரும். நியூ ஸ்டாக்கா வரும்போது அதோட ரேட்டு கண்டிப்பா ஜாஸ்தியா தான் இருக்கும். அதை நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம இது மட்டும் இல்லை, எல்லா இதுலயுமே அந்த மாதிரி தான். நியூ ஸ்டாக் வரும்போது ரேட்டு ஜாஸ்தியா இருக்கும். போக போக அதோட ரேட்டு குறையும். இப்போ இதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்பவே நியூ ஸ்டாக்கு தான். ஒரு இதுல காட்டுற ஒரு பீஸு கூட பழைய ஸ்டாக்கு கிடையாது. எல்லாமே இப்போ டிசைன் பண்ணி வந்த புது ஸ்டாக்கு. அதனால நீங்க ரேட்டை பத்தி யோசிக்காம வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ எல்லாம் போடுறேன் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இந்த சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வரதுக்கு 5ல இருந்து 6 நாள் ஆகும். சாரீ வந்ததும் நீங்கள் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா சாரியில் வந்து ஏதாவது டேமேஜோ இல்லை கலர் சேஞ்ச் ஆகி வந்திருந்தாலும் நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதனால வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணி தர மாட்டாங்க. அதனால எப்போவுமே நம்ம இதுன்னு இல்லை, மற்ற எந்த சாரீ ப்ராடக்ட் வந்தாலுமே, சாரியோ இல்லை வேற ஏதாவது ப்ராடக்ட் வந்தாலுமே நீங்கள் வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதனால கண்டிப்பாக வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இருக்க கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்ல நல்ல கலராகவும் இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய டிசைன் பார்த்துருப்பீங்க, ஆனால் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். நம்ம வேற வேற மாதிரி போடுவோம், ஆனால் ஒரே மாதிரி இருக்கும். இதில் உள்ள டிசைன் எல்லாமே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் இந்த சாரீ வர மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் முன்னாடியே வாங்கிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் இந்த சாரியை கட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது நியூ ஸ்டாக், நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். இது நியூ ஸ்டாக்கு இப்போ தான் வந்திருக்கு. இந்த சாரீ மேக்ஸிமம் வெளியில யார்கிட்டயும் இப்போதைக்கு இருக்காது. நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக வாங்கின மாதிரி ஆயிடும். உங்களுக்கு அப்புறம் தான் மற்றவங்களாம் கட்டிக்கிற மாதிரி இருக்கும். இதோட ரேட்டு வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கம்மி தான். நார்மலாக மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட அது கம்மியாக தான் கிடைச்சிட்டு இருக்கு. அதனால நீங்கள் யோசிக்காம தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. ஒரு வாட்டி நீங்கள் இந்த சாரியை வாங்கி யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி போகும். அதுக்கப்புறம் நீங்களே அடிக்கடி இந்த சாரியை வாங்குவீங்க. ஏன்னா இந்த சாரியோட தன்மை அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி கட்டிக்கிட்டா ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். பியூர் காட்டன் தான், இதில் எந்த மிக்சிங்குமே கிடையாது. பியூர் காட்டன் சாரி தான் இது. இந்த டிசைன்லாம் ரொம்பவே நியூ டிசைன், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க, இது எங்கே வாங்குனீங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.